3.5 வயது இப்ப பிள்ளைகளுக்கு 19 வயது ஆச்சுது. நாங்கள் வயது போய் இப்ப என்ன முதியோர் இல்லை, எங்களை தெருவில் விட்டு.
வணக்கம். தமிழர் தாய சங்க தலைவி காசிப்பிள்ளை ஜீவனிதா. இன்றைக்கு வவுனியாவிலே 2851 நாளாக நாங்கள் போராட்டத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு மனித உரிமைகள் தினத்தில் அன்றும் இந்த தாய்மார்கள் இவ்வளவு ஒரு வேதனையோட வந்து நிக்கணும். நானே வேதனையோட தான் நிக்கிறேன். இன்றைக்கு எங்க பிள்ளைகளுக்கு ஒரு சரியான தீர்வு இல்லை. இந்த அரசாங்கம் வந்து அனுர அரசாங்கம் வரைக்குள்ளே ஏதோ சத்தத்தை கூறிக்கொண்டு வந்தது. இன்றைக்கு அந்த சத்தமே இல்லை. எங்கெந்த பிள்ளைகளுக்கு இந்த அரசாங்கம் ஏதாவது ஒரு அரசாங்கமாவது எங்களுக்கு விடுதலை செய்யும் என்று நாங்கள் ஏற்கனவே கூறி கூறித்தான் இருந்தோம். ஆனால் நாங்கள் இப்பொழுதும் இந்த அரசாங்கம் வந்தோம் நாங்கள் வெளிநாட்டை தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் வருவோம்னா நிச்சயமாக எங்களுக்கு பிள்ளைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று. இன்றைக்கு எத்தனை நாளாக இன்னும் காலத்தை நீடிச்சு இந்த அரசாங்கம் கண்ணுக்கு முன்னே இருக்கிற அரசியல் கைதிகளை கூட விடுதலை செய்ய இல்லை. இனி எங்கெந்த பிள்ளைகளை விடுதலை செய்யும் என்றதுக்கு என்ன முடிவென்றுதான் இந்த தாய்மார்கள் ஏங்கி தவிக்கின்றார்கள். ஆனா இந்த ஏக்கம் வெளிநாட்டுல தான் போய் முடிய போதோ இங்கதான் முடிய போதோன்னு தெரியாம கிடக்குது. நாங்கள் இன்றைக்கு இவ்வளவு காலமாக இந்த ஒவ்வொரு தாய்மாற்ற வேதனையை இதை புரிஞ்சு கொள்ளாமல் இவ்வளவு காலம் இழுக்கிறாங்களே, இன்னும் 3000 நாள் வர போகுது. எங்கண்ட பிள்ளைங்க வயது எங்க போக போகுது? எங்கண்ட பிள்ளைகள் எவ்வளவு ஏக்கத்தோட இருக்குது. நீங்க கொஞ்சமாவது சிந்திச்சு பாருங்க.
உங்கண்ட புள்ளையோண்டு காணேன்னு சொன்னால் நீங்கள் எவ்வளவு வேதனைப்படுறீர்கள் என்று. அதே வேதனை தான் நாங்கள் இன்றைக்கு இந்த மனித உரிமைகள் தினம் என்று சொன்ன உடனே எல்லாருமே பார்த்து பார்த்து கேட்கினோம், என்ன முகம் ஒரு மாதிரி கிடக்கு, என்ன இதுண்டு. ஆனா எனக்கு விடிய ஒழும்பவே எனக்கு சரியான ஒரு கவலையோட தான் நாங்க இருக்கிற புள்ளைகளை யோசிக்க இல்லை. நாங்களுக்கு எனக்கு காணாமல் ஆக்கப்பட்டு எந்த நிலைமையில இருக்கும் என்றதான் நாங்கள் இந்த 24 மணித்தியாலம் இதுல சிந்திச்சு யோசிச்சு யோசிச்சு எங்க நாங்கள் ஒரு நோய் வாய்ப்பாளராக போய்கொண்டிருக்கிறோம். இதை ஆறாவது கண் திறந்து பார்த்து இந்த சர்வதேச
சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். மனித உரிமைகள் தினத்தன்று தமிழ் தாய்மார்கள் ஜே.வி.பிக்கு காணாமல் ஆக்கப்பட்ட தமிழர்கள் மற்றும் தமிழர் இறையாண்மைக்கான தேவை பற்றி விவாதம் நடத்த அழைப்பு விடுத்துள்ளனர். மனித உரிமைகள் தினம் ஆண்டுதோறும் டிசம்பர் 10 அன்று அனுசரிக்கப்படுகிறது. இது 1948இல் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையால் மனித உரிமைக்கான உலகளாவிய பிரகடனத்தை ஏற்றுக்கொண்டதாக குறிக்கிறது. இந்த வரலாற்று ஆவணத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள கோரிக்கைகள் அன்று போலவே இன்றும் இன்றியமையாதவை. தேவையை நமக்கு நினைவூட்டுகின்றன. சிவில், அரசியல், சமூக, கலாச்சார மற்றும் பொருளாதார என அனைத்து மக்களின் உரிமைகளையும் நிலைநாட்ட வேண்டும். இந்த மனித உரிமை தினமான 2024இல் தமிழ் தாய்மார்கள் தமது காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகள் பற்றிய பதில்களுக்கான கோரிக்கையை புதுப்பித்து நீதியை கோருகின்றனர். வவுனியா நீதிமன்றத்துக்கு முன்பாக A9 வீதியூடாக எமது சாவடியில் அவர்கள் மேற்கொண்ட இடைவிடாத போராட்டம் இன்று 2851வது நாளை குறிக்கிறது. அவர்களின் நோக்கம் தெளிவானது. காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளை பற்றிய உண்மையை வெளிக்கொணர்வது, எதிர்கால இனப்படுகொலை தடுப்பது மற்றும் தமிழர் இறையாண்மைக்காக அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆதரவை, சர்வதேச ஆதரவை பெறுவது. மனித உரிமைகள் கோட்பாடுகளுக்கு இணங்க இலங்கையின் ஒரு முக்கிய தொலைக்காட்சி மேடையின் பொது விவாதத்துக்கு ஜேவிபிக்கு சவால் விடுக்கிறோம். இந்த விவாதம் காணாமலாக்கப்பட்ட தமிழர்கள் இருப்பிடம் மற்றும் தமிழர் இறையாண்மையை கோருவதற்கான நியாயமான காரணங்களை எடுத்துரைக்க வேண்டும். முன்னாள் அமெரிக்க தூதுவர் ரொபார்ட் பிளேக் குறிப்பிட்டது போல, கருணா, டக்ளஸ் போன்ற நபர்கள் தமிழர்களை கைப்பற்றி அவர்களை ஒப்படைப்பதற்கு இலங்கை இராணுவம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய குற்றவாளிகள் செய்த அட்டூழியங்களை எளிதாக்குவதற்கும் முக்கிய பங்காற்றினர். இந்த நடவடிக்கைகள் பொறுப்புக்கூறலின் முக்கியமான தேவையை வலியுறுத்துவதுடன் தமிழர் இறையாண்மையின் அவசரத்தை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. ஜேவிபியையும் தேவைப்பட்டால் ஜனாதிபதி அல்லது அமெரிக்காவில் படித்த பிரதமரையும் இந்த உரையாடலில் ஈடுபட அழைக்கிறோம். உண்மையான ஜனநாயகத்தில் திறந்த அரசியல் விவாதம் மற்றும் விவாதங்கள் ஜனநாயக விழுமியங்களை புரிந்து கொள்வதற்கும் நிலைநிறுத்துவதற்கும் பொதுமக்களை வழிநடத்துகின்றன. இந்த மனித உரிமைகள் தினம் நீதி, உண்மை தமிழ் மற்றும் தமிழர் உரிமைகளை அங்கீகரிப்பதற்கான ஒரு படியாக அமையட்டும். மேலும் விவரங்களை எங்கள் இணையதளத்தையும் இதை இணைத்துள்ளோம். அதில் பார்வையிட்டு எங்களோட விவாதங்களுக்கு கலந்து கொள்ளலாம்.